சார்பில் பாபி பாலச்சந்திரன் தயாரிக்கும் படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் மனோஜ் நாய் தயாரிப்பு மேற்பார்வை கவனித்திருக்கிறார் இதில் வைபவ் அதுல்யா ரவி ஆனந்தராஜ் மொட்டராஜேந்திரன் இளவரசு விஜய் கிங்ஸ்லி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கிறார்கள் நகைச்சுவை பின்னணியில் உருவாகியிருக்கும் இப்படத்தை விக்ரம் ராஜேஸ்வர் அருண் கேசவ் இணைந்து இயக்கியிருக்கின்றனர் வெளியீட்டு சென்னையில் இன்று நடந்தது இதில் படக்குழுவினர் கலந்து கொண்டார்கள் படத்தில் பிரதான வேடத்தில் நடித்திருக்கும் ஆனந்தராஜ் பேசும்போது பல்வேறு விஷயங்களை குறிப்பிட்டார் மேலும் சில மாதங்களுக்கு முன் மேடையில் பேசிய விஷால் சிறுபட தயாரிப்பாளர்கள் யாரும் படங்களை தயாரிக்க வர வேண்டாம் திரையுலகு அவர்களுக்கு சாதகமாக இல்லை என்று கூறியிருந்தார் அதற்கு அப்போதே பலர் எதிர்ப்பு தெரிவித்திருந்தனர் சிறுபட தயாரிப்பாளர்களை நம்பித்தான் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் சினிமாவை நம்பியிருக்கிறார்கள் பெரிய பட்ஜெட் படங்கள் வருடத்திற்கு இரண்டு மூன்று அல்லது ஐந்து படங்களுக்குள் தான் வருகிறது மற்ற எல்லா நாட்களையும் சிறுபட தயாரிப்பாளர்கள் தான் வேலை கொடுக்கும் நிலையில் இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்டிருந்தனர் இந்நிலையில் இன்று சென்னை கேங்ஸ்டர்ஸ் மேடையில் பேசிய ஆனந்தராஜ் விஷாலின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையிலும் எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையிலும் பேசினார் அவர் கூறும்போது ஏற்கனவே ஒரு நடிகர் பேசும்போது சிறுபட தயாரிப்பாளர்கள் யாரும் வர வேண்டாம் என்று குறிப்பிட்டிருந்தார் அது அவருடைய சொந்த கருத்து நான் சொல்வது படங்கள் தயாரிக்க எல்லோரும் முன் வர வேண்டும் என்று கூறினார் அவர் எதற்காக அப்படி கூறினார் என்பதை இப்போது காணலாம் அனைவருக்கும் வணக்கம் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்த இறைவனுக்கு நன்றி மீண்டும் மீண்டும் உங்களை சந்திக்கிற வாய்ப்பை தந்தால் நான் நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பேன் இந்த விழாவுடைய நாயகன் திரு இமான் அவர்கள் வந்து இப்போதான் உள்ளே பேசிக்கிட்டு இருந்தோம் அவருடைய முதல் படம் என் படம் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன் சேனான்னு ஒரு படம் சத்யராஜ் சார் நானும் நடிச்ச படம் ஆனால் அப்புறம் தான் சொன்னார் அது இல்லை வேறு படம் விஜய் படம்னு சொல்லி சொல்லிட்டு ஸோ ரெண்டாவது படம் தான் என்னோடய படம் நினைக்கிறேன் திங்க் ஸோ சார் ரொம்ப நல்லா இருக்கு சார் வாழ்த்துக்கள் சார் ஸோ இந்த ப்ரொடக்ஷன் ஹவுஸ் மிஸ்டர் பாபி மிஸ்டர் மனோஜ் இருவருக்குமே என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றியும் ஏன்னா இதுபோல் ப்ரொடியூசர்ஸ் வரணும் சினிமாவுக்கு அப்போ வந்து நல்லா இருக்கும் தேட்டர்ஸ் திறந்து வச்சுட்டு உட்காந்துருக்காங்க எல்லாரும் சில இளவரசு வந்து என்னுடைய பழைய நண்பர் எனக்கு அவர் வந்து காலையில் ஏதோ ஒரு இது உங்ககிட்ட பேசினா போய் சேரும்க்காக சில விஷயங்கள் பேசினார் நினைக்கிறேன் பேசாரு நினைக்கிறேன் அவர் வந்த வேலையை கரெக்டா பாத்துட்டாருன்னு நினைக்கிறேன் வயிர் வேலை இல்ல வேலை எனக்கு என்னன்னா ஒரு நல்ல தயாரிப்பாளர்கள் வரணும் சினிமாவுக்கு நல்ல தயாரிப்பு அதாவது சின்ன படம் பெரிய படம் இல்லாம நல்ல படம் கெட்ட படம் நல்ல படம் இருக்கிறவங்க நிறைய பேர் வந்து காத்துட்டு இருக்காங்க சோ ஒரு என்னை போல ஒரு நடிகர் சொன்னாரு சின்ன படம்லாம் எடுக்காதீங்க இனிமே சின்ன பட்ஜெட்டில் படம் எடுக்காதீங்க அப்படின்னு அது அவர் சொந்த கருத்தாக இருக்கலாம் என்னுடைய கருத்து எந்த படம் இருந்தாலும் படம் எடுக்க வாங்க வாங்க படம் எடுக்க வாங்க அப்போ தான் நல்லா இருக்கும் படம் எடுங்க நிறைய படம் எடுங்க உங்கள் கற்பனையை சொல்லுங்கள் ஸோ வந்து படம் எடுக்க வரணும் அது சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இன்னைக்கு இருக்கிற பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு இருக்கிற டாப் மோஸ்ட் இயக்குனர்கள் நான் சொல்கிறது எல்லாம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் அவங்கெல்லாம் சின்ன படம் தான் எல்லாருமே சின்ன படம் எடுத்தவங்க தான் இன்னைக்கு இருக்க பெரிய நடிகர்கள் சின்ன படத்தில் நடித்தவங்க தான் எதுவுமே பெரிய படம் கிடையாது சார் எடுத்த உடனே ஒரு நூறு கோடியில் இரநூறு கோடியில் படம் பண்ணுறது இல்லை சின்ன படம் பண்ணணும் வாங்க சினிமாவுக்கு வாங்க இப்போ இளவரசி மாதிரி நடிகர் இருக்கார் இப்போ கிங்ஸ்லி மாதிரி நடிகர் இருக்காருன்னா ஐயோ இவங்களை பார்த்தா கேளுங்க போய் ஒரு தடவை கேளுங்க கேட்டுட்டு அவங்க அவங்களுக்கு உங்கள் பட்ஜெட்டுக்கு ஒத்து வருவாங்களான்னு பாருங்க கேட்குறதுக்கு தப்பே கிடையாது இஸ் இட் ரைட் கேட்டு பாருங்க அதனால் ஐ வெல்கம் மிஸ்டர் பாபி சார் வாங்க நிறைய படம் பண்ணுங்கள் நிறைய பண்ணுங்கள் இன்னும் உங்களால் எவ்வளோ முடியுமோ பண்ணுங்கள் ஒரு நிதானமாக பண்ணுங்கள் பொறுமையாக பண்ணுங்கள் என் நண்பன் வைபோ ஃப்ளைட்டில் வந்து முகத்தை கேட்டுறது பாருங்கள்ல பக்கத்தில் வைபோ சார் என் பக்கத்தில் சிரிப்பாருங்க பக்கத்தில் இது ஒரு கூட ஒரு நடிகர் நடிச்சாரு அதனால நிறைய ஸ்பேஸ் கொடுத்தான்னு சொன்னாங்க ஸ்பேஸ் உனக்கு கொடுத்தது இல்லப்பா அவங்களுக்கு வேற வேலை இருந்தது அதனால ஸ்பேஸ் அதனால அப்படின்னு ஜூனியர் மாதிரி தான் நல்ல பகமான பையன் நான் ஊர்ல இருந்து வரும்போது நான் கேட்ட சார் வராரு இன்னைக்கு அப்படின்னு சொன்னா சரி ஓகே அவர் ரொம்ப தூரத்துல இருந்து அமெரிக்கால இருந்து வராரு நான் பக்கத்துல இருந்து வர்றது ஒன்றும் தவறு கிடையாது நான் சின்ன சின்ன வேலையா வந்து கடலூர் விழுப்புரம் திண்டிவரம்ன்றேன் சார் அங்கேருந்து ஜேர்னி பண்ணி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்மிங் நான் சொன்னேன் ஒரு சினிமாவுக்காக ஒருத்தர் யூஎஸ்லேருந்து வந்திருக்காரு அப்படின்னா நான் பக்கத்துலேருந்து வர்றது தவறு கிடையாது சார் திரும்ப நான் ஓடும் அங்கே இருந்து ஸோ அதனால வாழ்த்துக்கள் சார் வாங்க நிறைய பேர் இன்னும் சினிமாவுக்கு வாங்க நிறைய உங்களுடைய உங்களுடைய கனவுகள் உங்களுடைய வந்து நிறைய பேர் கதையை வச்சுட்டு நிறைய இளம் இயக்குநர்கள் காத்துட்டு இருக்காங்க ஸ்கிரிப்டை கேளுங்க அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் வந்து ரொம்ப கரெக்டாக பண்ணுங்கள் நானும் நிறைய படம் பண்ணிகிட்டு இருக்க முடிஞ்ச வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் என்னுடைய கான்ட்ரிபியூஷனை கொடுக்குறேன் நான் சொல்றதெல்லாம் இது என்னுடைய இண்டஸ்ட்ரி நம்முடைய இண்டஸ்ட்ரி இங்கே உட்காந்துருக்க பழைய பத்திரிக்கையாளர்கள் நிறைய பேர் எனக்கு நல்ல பரிச்சயமானவங்க ரொம்ப காலமாக இருக்கும் ஸோ அதனால் வந்து இது நம்ம இண்டஸ்ட்ரி வாங்கன்னு சொல்லி எல்லாரும் வர வைக்கிறோம் முடிஞ்ச வரைக்கும் பண்ணட்டும் இப்போ பெரிய படம் மட்டும்தான் ஒரு பத்து பேர் இருப்பாங்களா இல்லை பதினஞ்சு பேர் இருப்பாங்க பொங்கல் எனக்கு தீபாவளி உனக்கு ரம்ஜான் உனக்கு கிறிஸ்துமஸ் எனக்கு இப்படி பிரிச்சுக்கிட்டாங்க நாள்ல மற்ற நாளில் என்ன படம் பண்ண போறோம் நம்ம சரி விழாக்காலம் மட்டும்தான் இருக்குன்னா மீதி நம்ம என்ன பண்ண போறோம் படம் வேணும் அதுக்கு ஆட்கள் வேணும் படம் எடுக்கணும் அதை நம்பி இருக்கிற எண்ணெய் போன்ற நடிகர்கள் இன்னும் பெப்சின்னு ஒரு இருபத்தி நாலு கிராஃப்ட் இருக்கு அதில் வெப்பன்ற நிறைய பேர் இருக்காங்க அவங்களுக்கு வேலை கொடுக்கறதுக்காக நீங்க தயவு செய்து இந்த இண்டஸ்ட்ரி சினிமா இண்டஸ்ட்ரின்னு சொன்னாங்க இது ஒரு தொழிற்சாலை இது வந்து நல்லா இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன் என்னுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட் வழக்கமாக நான் சொல்கிறது தான் தமிழக அரசுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் என் அன்பு தம்பின் உரிம உரிமையோடு சொல்லலாம் நான் மிகு அமைச்சர் திரு உதயநிதி அவர்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள் இது உங்ககிட்ட கிட்ட சொன்னால் போய் சேரும்ன்றதுக்காக சொல்கிறேன் தயவுசெய்து நீங்கள் வந்த திரையுலகம் என்கிற காரணத்தால் எங்களுக்குன்னு ஒரு இடம் வேணும் அங்கே போஸ்ட் விட்டுருக்கு என் கண்ணு முன்னாடியே போஸ்டர் கிழிச்சிட்டு உங்களுக்கு கூட்டணி கட்சி அரசியல் வேணும் தான் இல்லைன்னு சொல்லலை பட் இதுவும் ஒரு இண்டஸ்ட்ரி போஸ்ட் வந்து நாங்கள் டேக்ஸ் கட்டி வரி கட்டி போஸ்ட் எடுக்கிறோம் எங்கள் போஸ்ட் ஓட்டுறதுக்குன்னு ஒரு இடம் தயவு செய்து எங்களுக்காக கொடுங்க நாங்கள் அதுக்கு எவ்வளோ செலவோ நாங்கள் பார்த்துக்குறோம் இது ஒரு தயாரிப்பாளர் செலவு ஒரு நடிகை நான் ஆதங்கப்படுறேன் ஒரு போஸ்ட் ஒட்டின்தான் இந்த இந்த படம் இந்த தேட்டரில் ஓடுதுன்னு தெரியும் அதனால் ஒரு இடத்த ஒரு இடத்த ஒதுக்கி கொடுங்க அங்கே இடத்த நாங்கள் வந்து பராமரிச்சுக்கிறோம் நாங்களே பண்ணுறோம் அது நீங்கள் எங்கள் டீமுகிட்ட பேசலாம் தவறில்லை இதை செய்து தர வேண்டும் என்று என் அன்பு வேண்டுகோளை திரு என் தம்பி மாண்பு அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு அன்பு வேண்டுகோளாக வைக்கிறேன் அதற்கு பிறகு இந்த படத்தில் நடித்த சக நடிகைகள் கிங்ஸ்லி ஆகட்டும் திரு ஜான் விஜய் ஆகட்டும் இன்னும் அந்த மணிகண்டன் ஆகட்டும் டெக்னீஷியன் எல்லாருக்கும் திரு இளவரசர் வந்து வயிறு குறைச்சிருக்காங்க இல்லை கொரோனாவில் வந்ததுதான் கொரோனாவில் ஒரு போட்டாங்க ஒருத்தர் பிரியாணி சாப்பிட்டா கொரோனா வராதுன்னு சொன்னது யாருன்னு தெரியல பிரியாணி சாப்பிடுங்க கொரோனா வர இருக்கிற எல்லா பிரியாணி கடையும் தேடி ரொம்ப பிடிச்சி வீட்டில் வச்சுடுவோம் எல்லா பிரியாணி கொண்டு வாங்க இருக்கிற இஸ்லாமிக்க எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஓட்ட நான் இருக்குதா தேங்க்யூ நன்றி நன்றி நீ சொன்னதாரு வந்து சொல்ற இளவரசு எவ்வளவு மகிழ்ச்சி பாருங்க அப்பா நம்ம கூட வட்டத்துக்குள்ள ஒருத்தர் வந்துட்டார ஓகே தேங்க்யூ தான் குறைச்சிருப்ப பாருங்கள் நீங்களும் குறைக்க வைக்கீங்க ஓகே அதனால் இந்த படம் வந்து உங்களுக்கு வழக்கமான சொல்கிறது நல்ல படம் தெரிஞ்சால் நீங்கள் நல்லது எழுதுங்க இது வந்து நிச்சயமாக நல்ல படம் சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் அப்படின்னா இது ஒரு அழுத்தமான படம் படி எல்லாரும் சொன்ன மாதிரி ரொம்ப ஜாலியான படம் தான் ஜாலியான படம் மட்டும்தான் நடிக்கிறார் அப்படின்னா சீரியஸாகவும் இருக்கும் இதில் கொஞ்சம் சென்டிமெண்டெலாம் இருக்கும் நல்லாயிருக்கும் அந்த கதையில் இந்த படம் நடித்து முடித்த உடனே இழுப்பெல்லாம் வந்து இப்போ கரெக்டுன்னு சத்தம் வரும் இந்த அடியப்பன் படத்தில் எம்ஜிஆர் நடித்த மாதிரி கூடு விழுந்தபடியே நாங்கள் எல்லாம் போவோம் இல்ல எனக்கு நான் செட்டுக்கு போறது மாதிரி என்னோடய கேரவனில் வந்து எனக்கு இது எக்ஸ்ட்ரா ஃபிட்டிக்லாம் கொடுத்தாங்க கம்பெனிலருந்து என்ன கொடுத்தாங்க நீக்கப் கொடுத்தாங்க அப்புறம் கைக்கு ஒரு க்ளவ்ஸ் கொடுத்தாங்க அப்புறம் செட்டப்லாம் ஒன்று கொடுத்தாங்க நான் சொன்னேன் இது என்ன அந்த பாகுபலி படத்தில் வாருக்கு போகிற மாதிரி இருக்குது இதெல்லாம் எது கொடுக்குறீங்க என்கிட்ட இல்லை சார் சேஃப்டி போட்டுங்க சேஃப்டி போடணுமா இல்லை அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் பார்த்துக்குறேன் வந்து செட்டை பார்த்தவொடனே அதெல்லாம் கொண்டாங்க அப்படின்னு எல்லாத்தையும் இது மாட்டிட்டு எங்களை காலையோட கொடியை விட்டாரா போதை எங்களை விட்டுடுறாரு அளவுக்கு டேரக்டர் சார் அப்படியே வாங்க சார் இங்கே வாங்க சார் இங்கே ஒரு சீன் சார் அங்கே ஒரு சீன் சார் இங்கே ஒரு சீன் சார் சொல்லிட்டு எடுத்துக்கிட்டே இருப்பாரு ஸோ நல்லா இருக்கும் இது வந்து ஒரு என்டர்டைன் மூவி ஒரு ஜாலியான மூவி மன அழுத்தத்தை போக்குவதற்கான ஒரு நல்ல படம் தயவு செய்து இதெல்லாம் பேச வேண்டிய விஷயத்தெல்லாம் பேசிட்டேன் நினைக்கிறேன் ஐ திங்க் ஸோ எல்லாருக்கும் மேடையில் இருக்க குறிப்பாக சொல்லணும்னா திரு நண்பன் அஜய் ஞானமுத்து அவர்கள் ஒரு மிக அடக்கமாக வந்து உட்காந்துருக்கேன் டிமாண்டி காலனியோடைய டேரக்டர் அவர் இப்போது நல்லா போயிட்டுருக்க அந்த படம் நான் கேள்விப்பட்டேன் என் அன்பு தம்பிக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் நான் கோபுரம் அவரோட ஜாயின் பண்ணி ஒப்பிட்ணோம் நிறைய ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆகிட்டார் இஸ் மை குட் ஃப்ரெண்ட் வாழ்த்துக்கள் தம்பி வந்ததுக்கு ரொம்ப நன்றி தேங்க்யூ வெரி மச் உங்கள் உங்களை சந்திச்சதில் மிக்க மகிழ்ச்சி ஒரு நல்ல படம் நல்ல படம் தெரிஞ்சால் நீங்கள் நல்லது எழுதுங்க நல்லது பண்ணுங்கள் தேங்க்யூ வெரி மச் அண்ட் வாழ்த்துக்கள் தேங்க்யூ வெரி மச்